பாசம் காட்டாத அம்மம்மா தீர்த்து கட்டிய 15 வயது பேத்தி, அதிர வைக்கும் திருமலை இரட்டை படுகொலை. வீதியில் இறங்குவோம், anura அரசை எச்சரிக்கும் கர்தினால் மல்கம் ரஞ்சித். தபால் மூல வாக்காளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ரணிலுக்கு விழுந்த சாட்டை அடி, படலந்த விவகாரத்தின் முடிவை அறிவித்த அரசாங்கம். anura அரசிடம் கோரிக்கை விடுத்த மைத்ரி. ஆட்சிக்கு பின் நிலைப்பாட்டை மாற்றிய anura அரசு, அன்னலிங்கம் அன்னராசா ஆவேசம். இளம் குடும்ப பெண் பரிதாபமாக பலி. வளிமண்டல திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. மஹிந்த ஆட்சியில் பட்டலந்த விவகாரத்தை புறக்கணித்த JVP. அம்மம்மா தன்னை திட்டுவதாகவும் தன்னில் பாசம் காட்டுவதில்லை எனவும் மன அழுத்தம் காரணமாக இருவரையும் கொலை செய்ததாகவும் காவல்துறையினரிடம் 15 வயதான சிறுமி ஒப்புக்கொண்டுள்ளார். திருகோணமலை மூதூர் தாகாநகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து நேற்று முன்தினம் அதிகாலை சகோதரிகளான பெண்கள் இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் 15 வயதான சிறுமி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்திய நிலையில் அவர் மேற்கண்டவாறு காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் 68 வயதான ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி, 74 வயதான சக்திவேல் ராஜகுமாரி ஆகிய இரு பெண்களே உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகாலை வேளை குறித்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் படுகொலை சம்பவத்தின் போது கூரிய ஆயுதங்களை கொண்டு தாக்கியதில் இருவருடைய கழுத்து பகுதிகளில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்த நிலையில் 15 வயதான மகள் சிறு காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதன்போது கொலை சம்பவம் தொடர்பில் சிறுமியிடம் காவல்துறையினர் மேற்கொண்ட நீண்ட நேர விசாரணையின் பின்னர் சிறுமி தானே கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பின்னர் சிறுமி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மூதூர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதி முன்பாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக அரசு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் நாம் வீதியில் இறங்க பின்னிற்க மாட்டோம் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். 2025 ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு கொழும்பு மறைமாவட்ட மக்கள் தொடர்பு மத்திய நிலையத்தால் கொழும்பு பேராயர் இல்லத்தில் நடந்த விசேட கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள அரசியல் கலாசாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்போதைய ஆட்சியாளர்களை ஆட்சி பீடத்தில் ஏற்றினோம். ஆனால் அரசியல் கலாசாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமல் எமக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அத்துடன் லசந்த விக்ரமதுங்க கொலை, பிரதீப் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை, கீத்நோய தாக்கப்பட்டமை உள்ளிட்ட ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பிலும் நீதியை நிலைநாட்டுவதற்கு தற்போது ஆட்சிப்பீடம் ஏறியுள்ள அரசாங்கம் இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. இந்த விடயங்கள் தொடர்பான எந்தவொரு விடயத்தையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளாமல் எவருடனும் டீல் போடாமல் உண்மையை வெளியே கொண்டு வருவதற்கு அரசாங்கம் செயல்படுத்தப்பட வேண்டும் என கர்தினால் கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. எனவே இதுவரை விண்ணப்பிக்காத தகமையுள்ள விண்ணப்பதாரிகள் தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்துக்கு நேரில் சென்று ஒப்படைக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு கோரியுள்ளது. அதே நேரம் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எந்த சூழ்நிலையிலும் நீடிக்கப்படாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை தபால் வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லை கடந்த 12ஆம் திகதி நள்ளிரவு 12 மணிக்கு முடிவடைந்திருந்த நிலையிலேயே கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் விசேட அறிவிப்பின் பின்னர் அமைச்சரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து ரணில் விக்ரமசிங்க பேசுவதற்கு தற்போது மிகவும் தாமதமாகிவிட்டதாகவும் அவர் அதன்போது குறிப்பிட்டுள்ளார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ததாகவும் ஏப்ரல் 10 மற்றும் மே மாதங்களில் 2 நாள் விவாதத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஊடகங்களுக்கு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குழுவை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்ப உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விவாதத்தை நடத்துவதற்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் வாதிட்டு விவாதங்களுக்கான திகதியை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் அமைச்சர் அதன்போது கூறியுள்ளார். இந்நிலையில் நாட்டின் ஜனநாயகம் மற்றும் நீதிக்காக இந்த விவாதத்தை நடத்த உள்ளதாகவும் மக்கள் உண்மையை அறிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பட்டலந்த சம்பவம் குறித்து ஏ முதல் சட் வரை அறிந்தவர் முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க என்றும் அல் ஜசீரா ஒரு சமீபத்திய நேர்காணலின் போது அதனை கேள்வி எழுப்பும் வரையில் அது குறித்து அவர் எதுவும் பேசவில்லை என்றும் அமைச்சர் நலிந்த சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 35 ஆண்டுகளாக ரணில் அதை பற்றி பேசியிருக்கலாம் என்றும் தற்போது ரணில் மிகவும் தாமதமாகிவிட்டார் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டில் பல்வேறு குற்றங்களை செய்த ஏனைய கும்பல்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வது அரசாங்கத்திற்கு முக்கியம் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தனது காலத்தில் வேறு சில கமிஷன்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அந்த கமிஷன்களின் அறிக்கைகளையும் செயல்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை வைப்பதாகவும் அவர் கூறினார். மத்திய வங்கி நிதி மோசடி ஆணைக்குழு மற்றும் இலங்கை நிறுவனம் ஆகியவற்றை விசாரிக்கும் ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளை செயல்படுத்துவது நல்லது என்று முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த ஆணைக்குழு அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதற்கு அப்பாற்பட்ட கடமைகள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டார். anura அரசு ஆட்சியை பிடித்ததன் பின் நிலைப்பாட்டை முழுமையாக மாற்றியுள்ளது என வடக்கின் கடற்றொழிலாளர் அமைப்பு பிரதிநிதி அன்னலிங்கம் மன்னராசா சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், anura அரசு ஆட்சிக்கு வர முன்னர் நாட்டை ஊழலற்றதாக மாற்றுவோம் என கூறி ஆட்சிக்கு வந்தனர். ஆனால் ஆட்சியை பிடித்ததன் பின் தனது நிலைப்பாட்டை முழுமையாக மாற்றியுள்ளது. இது வாக்களித்த வடக்கு மக்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வடக்கில் இன்று பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்கள் பல்வேறு வகையில் தொடர்ந்தும் பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். அண்மையில் வடக்கின் ஆளுநர் தலைமையில் கூட்டம் ஒன்று நடைபெற்று அதில் பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இவ்வாறான செயற்பாடுகள் ஊடக முறையற்ற வகையில் தகவல்களை வழங்கி கடற்றொழிலாளர்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தும் நடவடிக்கை நடக்கின்றது. கடலட்டை பண்ணைகளை நாம் முறையான விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் நடத்தப்பட்டு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். எனினும் பண்ணைகளுக்காக காணிகள் அதிகாரிகளதும் அரசியல்வாதிகளதும் விருப்பக்கேற்ப வழங்கப்படுகின்றது. நாம் வடக்கின் ஆளுநரிடம் கேட்கின்றோம், கடற்காணிகளை வழங்கும் அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? பதில் சொல்லுங்கள். இந்த நேரம் கடலட்டை பண்ணைகளை அகற்றினால் நாட்டின் வருவாய் குறையும் என்று கூறியுள்ளார். அவ்வாறாயின் சிறு கடற்றொழில் செய்து வரும் தொழிலாளர்களின் நிலை என்ன? அவர்களின் வாழ்வுக்கு உத்தரவாதம் கொடுப்பது யார்? கடல் மீது உள்ள அக்கறையினால் தான் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். முறையற்ற வகையில் வழங்கப்படும் பண்ணைகளை தொடர்ந்தும் சட்டவிரோதமாக வழங்குவதை நிறுத்தாவிடின் நாம் தொழில் நடவடிக்கையை கைவிடும் நிலைக்கு தள்ளப்படுவோம். எனவே வடக்கின் கடற்றொழில் சமூகத்தின் கருவறுத்து ஏப்பமிடும் செயற்பாட்டை முன்னெடுப்பதை anura அரசும் வடக்கின் ஆளுநரும் கைவிட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்த இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வசாவிளான் தெற்கு பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் பிருந்தா என்ற 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் 6 மாதங்கள் கர்ப்பிணியாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கணவருடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கடந்த 2ஆம் மாதம் 20ஆம் தேதி தனக்குத்தானே தீ வைத்துள்ளார். இந்நிலையில் அயலவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மேலும் சடலம் மீதான உடற்கூறு பரிசோதனைகள் இன்று நடைபெறவுள்ளது.
கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கு முன்னின்று செயற்பட்ட JVPயினர் பட்டலந்த விவகாரம் மூலமாக தங்களுடைய குற்றங்களை மறைக்க முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna ராயகருண தெரிவித்துள்ளார். ஹம்பகா பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஏதேனும் குற்றங்கள் தொடர்பில் ஆணைக்குழுக்களை அமைத்து விசாரணைகளை முன்னெடுப்பது வழமையானதொரு செயற்பாடாகும். ஆனால் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மிக பழையதாகும். 1994ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கத்தில் JVP அமைச்சரவையில் அங்கத்துவம் வகித்தது. 2005இல் மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்குவதற்கு இவர்களே பிரதானமாக செயற்பட்டனர்.